arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi.
குருவே சரணம்.
arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
என் பேர் பாமினி கிருஷ்ணன்.
ம் ஆ, என்னம்மா?
நான் சென்னையிலேருந்து வரேன். எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ஜீவசமாதி ஜீவசமாதின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன?
ஆ,
உயிரோட மண்ணில் புதைச்சிட்டு தான் ஜீவசமாதியா?
ஐயோ ஐயோ, நல்லா ஒரு கேள்வியை கேட்டம்மா. நீ போய் உட்காருமா, நான் பதில் சொல்கிறேன், உட்காரு.
சரிங்க.
ஜீவ சமாதின்னா உயிரோட இருக்கிறவங்களை புதைக்கிறதல்ல, அது மாதிரி செஞ்சா கொலை, கொலைன்னு அர்த்தம். நல்ல கேள்விதான், எனக்கு சரியான கேள்வியே, நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஞானத்தவம் முழுமை எய்திய பின்னர் அந்த ஞானி விரும்பும் போதோ அல்லது இறைவனின் ஆணைப்படியோ அவருடைய இறுதி சுழுமுனை சுவாசம் மேலே உயர்ந்து சூக்கும சரீரத்தை உந்தி ஜீவனோடு நிரந்தரமாக ஐக்கியப்படுத்திவிடும். அதாவது இது உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும், என்னென்னமோ சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்கலாம். நல்லா உங்களுக்கு புரியும்படியாக சொல்கிறோம் பாருங்க. தவம் செய்கிறாங்க. தவம் செய்கிற பொழுது என்ன, எதை வச்சு ஆதாரமாக வைத்து தவம் செய்கிறார்கள் என்றால் சுழுமுனை சுவாசம் என்ற ஒரு சுவாசம். அது என்ன சுழுமுனை அப்படின்னு, இப்போ சாதாரணமாக நமக்கு வந்து வலது மூக்கில் சுவாசம் போகும் சில பேருக்கு. சிவபெருமான் ஒரு காலை ஊனிட்டு ஒரு காலால் நடனம் ஆடுறாருன்னு சொல்கிறாங்களே, அதான் இது. அவர் இடது காலை ஊனிட்டு வலது காலை தூக்கி வச்சுட்டு ஆடுவார். அதனால பெரும்பாலும் பார்த்தோம்னா நமக்கு வலது பக்கத்தில் தான் சுவாசம் ஓடும். சில சமயங்களில் வலது பக்கம் மூக்கை அடைச்சிக்கிட்டு பார்த்தா இடது பக்கத்தில் சுவாசம் ஓடுறது தெரியும், அல்லது சுவாசம் ஓடாமல் இருக்கிறதுன்னு தெரியும். இந்த ரெண்டில் ஒன்று தான் போகும். ஞானிக்கு அப்படி இல்லை. அதாவது அவனுக்கு எப்படி இருக்குன்னா, காணரிதே எவராலும் இரு சுவாசம் காண்பவன் அவனே சித்தன். இரு சுவாசம் என்பது இரண்டு நாசித்துவாரங்களின் வழியாகவும் ஒரே நேரத்தில் சுவாசம் வெளிவரும். எப்படின்னு அதை பாருங்க.
உங்களுக்கு கேட்குதா? ரெண்டு பக்கத்துலேயும் எனக்கு இப்போ சுவாசம் ஓடின்னு இருக்கு. இதுதான் சுழுமுனை சுவாசம். இந்த மாதிரி சுழுமுனை சுவாசத்தை உண்டாக்கி இந்த சுழுமுனை சுவாசம் என்ன பண்ணும்னா, மூக்கு வழியாக வருது இல்லையா, இங்கேருந்து வர ஆக்சிஜனை தானே கொண்டு போகுது. இந்த இடத்துல அறுத்த அடைத்த வாசல்னு ஒன்று இருக்குது. அந்த வாசலுக்குள்ளர உள்ள நுழைஞ்சி பிரம்மரந்திரம்னு ஒரு ரந்திரம், ஒரு நுண்ணிய துவாரம் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா உச்சிக்குழி. இந்த குழந்தை தலையில் உச்சியில் கையை வச்சு பார்த்தீங்கன்னா பள்ளமாக தெரியும். அங்கே டக்கு டக்கு டக்குன்னு அங்கே அடிச்சுக்கிறதுன்னு தெரியும். அந்த பள்ளமாக இருக்குது பாருங்க. அந்த பள்ளத்திலிருந்து, அந்த உச்சிக்குழியிலிருந்து இந்த உண்ணாக்கு தொங்குதில்ல, அது வரையிலும் ஒரு நுண்மையான ஒரு துவாரம் இருக்கிறது. அந்த துவாரத்தின் வழியாகத்தான் இறைவன் உள்ளே நுழைஞ்சான். எப்போ நுழையிறான்? குழந்தைக்கு எப்போ உயிர் வருதுன்னு சொன்னால் 7ஆம் மாதத்தான் உயிர் வரும். 7ஆம் மாதம்தான் வளைகாப்பு சீமந்தம்னு ஒன்று பண்ணுவாங்க. சீமந்தம் என்றால் ஜீவபந்தம். அதாவது குழந்தைக்கு உயிர் வந்துடுது. 7ஆம் மாசத்துல தான் குழந்தைக்கு உயிர் வருது. அதுக்கு முன்னாலெல்லாம் அது எப்பவும் கலையலாம்னு சொல்லுவாங்க. 5-6 மாசத்துலெல்லாம் எப்படி ஒன்றாலும் அது ஆகலாம் அப்படின்வாங்க. 7 மாதம் ஆயிடுச்சுன்னாக்கா கலையாது. அது நிச்சயமாக உயிர் வந்து விட்டதுன்னு அர்த்தம். இது வேதம் சொல்லுகிறது. இந்த எல்லையை பிளந்து கொண்டு இறைவன் உள்ளே சென்று அமர்ந்தான். இந்த உச்சிக்குழிக்கு பிளந்து கொண்டு, அதனால்தான் அந்த பிளந்து கொண்டு இருக்கின்ற அந்த பிளவு இருக்குது. குழந்தை பிறந்த பிறகு அது மூடிக்குது. அது வரலும் பாருங்க, குழந்தைக்கு நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. நீங்கள் சாக்லேட்டை கொடுத்தாலும் இப்படி தூக்கி போடும், வைர நகைகளை அதை கொண்டு வந்தால் இந்த பக்கம் தூக்கி போடும். அதுக்கு எது ரெண்டும் எல்லாம் ஒன்று தான். அதுக்கு பிறகு அந்த உச்சிக்குழி மூடின பிறகு பார்த்தீங்கன்னா சாக்லேட் கொடுத்தா வாங்கி வாயில் போட்டுக்குவோம். இந்த வைர நகைகளை ஏதாவது கொடுத்தீங்கன்னா தூக்கி இப்படி எறியும். அதுக்கு தேவையில்லை, அது தின்பண்டம் அல்ல. ஆகவே இறைவன் அந்த 7ஆம் மாசத்துல, இதெல்லாம் வேதம் தான் சொல்லுது, சித்தர்களும் இதை சொல்லி இருக்கிறார்கள். வேதத்துல ரொம்ப கிளியரா இருக்கு. 7ஆம் மாசம்தான் நாம சீமந்தம் பண்றோமா இல்லையா? 7ஆம் மாசம் தானே பண்றாங்க. ஆனா நமக்கு அது என்னன்னு தெரியாது. சீமந்தம் பண்றோம். அந்த 7ஆம் மாசம்தான் அந்த உயிர் அங்கே வருகிறது. அந்த உயிர் இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே நம்முடைய உன்முகம் போல், நான் சொன்னேனே கண்ணாடிக்குள் ஒரு முகம் கண்டாற்போல் இருக்கிற அந்த சூக்கும சரீரம் அதுக்கும் கீழே இருக்கு. இந்த உயிர் இருக்கிற இடத்துக்கு அந்த பிரம்மரந்திரத்தில் 9 டிவிஷன்ஸ், 9 பிரிவுகள் உள்ளன. 8வது நிலையில இறைவன் இருக்கு, அந்த ஜீவஸ்வரூபம் இருக்கிறது. அந்த ஜீவஸ்வரூபத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா அதான் சிவலிங்கம். நம்ம சிவாலயங்கள்ல உருவம் வச்சு வழிபாடு கிடையாது, ஜீவனைத்தான் வழிபாடு செய்கிறார்கள். நம்முடைய உயிரை, அது இல்லாட்டினா ஒண்ணுமே இல்லையே, அந்த உயிரை வழிபாடு செய்கின்றார்கள். அதுதான் நம்முடைய சிவலிங்க சொரூபமான ஜீவன். அது கல்லாட்டம் அப்படி இந்த இதெல்லாம் வச்சு தண்ணி போகிற இடம் அப்படிலாம் அந்த முழுக்கட்டையெல்லாம் இருக்குமானா இல்லை. அது அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால், அது ஒரு சக்கரம் போல இருக்கும், நீல நிறமான சக்கரம். அதெல்லாம் agaththiyar முதலானவர்கள் சொல்லியிருக்க. அந்த சக்கரத்தின் நடுவில குடம்னு சொல்றோம்ல, அந்த இடத்துல ஒரு சுடர், அதுதான் உண்மையான உருவம். உயிரினுடைய உண்மையான உருவம் சித்தர்கள் gnanikal பார்த்திருக்கிறார்கள். பார்த்ததுனால்தான் நான் சொல்ல முடியுது, தெரியுதுங்களா? அதுதான் இப்போ உங்களுக்கு சூக்கும சரீரம் என்னன்னு தெரிஞ்சிடுது. நல்ல இவன் தியான கடும் தவம் பண்ணி இந்த சூக்கும சரீரத்தை சுழுமுனை சுவாசம் என்ன பண்ணும், போய் லிஃப்ட் பண்ணும், மேலே தூக்கும். தூக்கி அந்த ஜீவஸ்வரூபம் 7வது நிலையில் துரியம் என்ற நிலையில் இருக்கிற சூக்கும சரீரத்தை உயர்த்தி 8வது நிலையில் கொண்டு போய் அது ஐக்கியப்படுத்தி விடுமேயானால் அதுதான் முத்தி அல்லது மோட்சம் என்று பெயர். அப்பொழுது இயற்கையாகவே இந்த சின்ன குழந்தையில இருந்த அந்த உச்சிக்குழி இருக்கே, அது மீண்டும் திறந்து கொள்ளும். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, என்ன அது மீண்டும் திறந்து கொள்ளல, எப்படி அது ஸ்கல்லாச்சே, அந்த மண்டை ஓடு எப்படி திறந்து கொள்ளும், திறந்து கொண்டிருக்கிறது, பார்க்கலாம், திறந்து கொள்ளும் நிச்சயமாக. ஞானியனுடைய தலையிலே கையை வைத்து பார்ப்பீர்களேயானால் திறந்து கொண்டிருப்பதை நாம் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு அவன் உயிரோடு இருப்பான். உடனே செத்து போன பிறகு அல்லது அது திறந்துக்கிட்டா இவன் உயிர் போயிட்டுன்னு அர்த்தம் இல்லை, எங்கேயும் போகாது. திரும்பவும் அந்த சூக்கும சரீரம் தன்னுடைய 7வது இடத்துக்கு வந்துவிடும். இறைவன் எப்பொழுது அவனுடைய கடைசி சுவாசம் நிற்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அப்பொழுது அந்த சூக்கும சரீரமானது மேலே உள்ள ஜீவஸ்வரூபத்தோடு நிரந்தரமாக ஐக்கியமாகிவிடும். ஜீவன் வெளியிலே போவதில்லை.
நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஜீவன் போகலை, அடக்கமாகிவிட்டது. அவர்களை மண்ணில் அடக்கம் செய்வீர்களேயானால் அவர் மீண்டும் வந்து பேசுவார், வருவார், காட்சி அளிப்பார், பல இடங்களுக்கும் செல்வார். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஜீவன் அடங்கி இருக்கிறவங்களை இருக்கிற அந்த சமாதிக்கு பேர் தான் ஜீவ சமாதி. உயிரோடு இருக்கும்போது மண்ணை தோண்டி ஒழிஞ்சு போனான்னு நீங்க மேல சமாதி கட்டுறது இல்லை. ஜீவ சமாதி என்பது அது அல்ல. நீங்க நல்லா தெரிஞ்சுங்கம்மா. அவருடைய ஜீவனானது, உயிரானது, உயிரில் போய் இந்த சூக்கும சரீரமானது அடக்கமாகிவிட்ட நிலையில சமாதி செய்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் ஜீவ சமாதி. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி.
சர் நேயர்களே, அடுத்து வரும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை புதுவை முரட்டாண்டி தியான கூட குழுவினர் சார்பாக ஆஸ்திரியா வியன்னாவில் இருந்து சசிகரன் மணிவாசகர். நன்றி, வணக்கம் நேர்களே.